சில்காட்டிலேருந்து வரேன். என் பேர் டேனியல். நானும் என் ஒய்ஃபும் இங்கே வந்து சந்தியாகப்பட்ட வந்து மன்றாட்டு வந்து அந்த ரோட்டில் எழுதி வச்சோம். எங்களுக்கு வந்து நான் ஒரு ஆண் குழந்தை பிறக்கணும், சுகப்பிரசவம் பிறக்கணும் அப்படின்ட்டு. இன்றைக்கி காலையில் 5:48க்கு இன்றைக்கி சுகப்பிரசவம் ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குது. அது சந்தியாகப்பருக்கு நன்றி.
நான் கோமையம்பட்டி. என் பேர் ஜெயராணி. எனக்கு தொண்டை வலி பயங்கரமாக இருந்துச்சு, எரிச்சலும் இருந்தது. நான் வேண்டிக்கிட்டேன். சந்தியாப்பர் பாதத்தில் வச்சு நான் தீர்த்தம் குடித்தேன். எல்லாமே சரியாயிடுச்சு. ஒரு அரை மணி நேரத்திலே வந்து சுத்தமாக வலியும் இல்லை, அந்த எரிச்சலும் இல்லை. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
மரிநாரத்துலேருந்து வர்றேன். என்னோட இடது கண்ணில் பெரிய கொப்பளம் இருந்தது. எனக்கு பாதி கண்ணு தெரியவில்லை. இன்னைக்கு புதுமையை கொண்டு போய் நான் டெய்லி தூங்கும் பொழுது நான் பூசுவேன். இப்போ எனக்கு அந்த பருவு கீழே விழுந்து எனக்கு கண்ணு நல்லா தெரியுது. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன் நான்.
நான் மருதாசிபுரத்துலேருந்து வர்றேன். என்னோட பேர் அகிலா. நான் என்னோட கடன் பிரச்சனை தீரணுன்றதுக்காக வேண்டியிருந்தேன். என்னோட கடன் பிரச்சனையை தீர்த்து தந்ததுக்காக புனித சந்தியாகப்பருக்கு நன்றி சார்.
எனது பெயர் வந்து பிரான்சிஸு. நாங்கள் திருச்சி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம். எங்கள் பொண்ணு வந்து குழந்த பிறந்து 3 மாதம் தான் ஆகுது. நாங்கள் சென்ற வாரம் இங்கே திருத்தலத்துக்கு வந்துட்டோம். அப்போதைக்கு எங்கள் பாப்பா வந்து தொட்டியில் ஆட்டும் போது குழந்த கீழே தவறி விழுந்துருச்சு. தவறி விழுந்ததும் அங்கேருந்து ஃபோன் பண்ணி, எம்மா பாப்பா கீழே விழுந்துருச்சு, தலையில் அடிபட்டுருச்சு, தலையை தொட முடியல, வலிக்குதுன்னுச்சு. நாங்கள் இங்கே கோயிலேருந்து சந்தியாபுரத்தை வேண்டிக்கிட்டோம். நாங்கள் வீட்டுக்கு போய் அருமருந்தை தடவி விடுவோம், ஆஸ்பத்திரிக்கு எங்கேயும் தூக்க மாட்டோம், நீ சரி பண்ணியாரணும் அப்படின்னு நாங்கள் இங்கே வந்து சென்ற வாரம் சொல்லிட்டு போயிருந்தோம். அதே மாதிரி எங்கேயும் ஆஸ்பத்திரி தூக்கலை, அந்த அருமருந்தை தடவுனா குழந்தை நல்லா இருக்குது. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
லேருந்து வரேன். புதுக்கோட்டை மாவட்டம். எனக்கு எல்லாமே பக்கெட்டு ஊறலாக ஊறிக்கிட்டே இருந்துச்சு. ஆஸ்பத்திரியில் பார்த்தோம், சரியாகலை. நான் இப்போ அந்த மருந்தை தடவுனதுக்கப்புறம் எனக்கு சரியாயிருச்சு. கண் இடது கண் துடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. மறுமருந்தை தடவுனோடனையும் சரியாயிருச்சு. கோடான கோடி சந்தியாபுருக்கும் நன்றி.
தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கிறோம். இவர் எங்களுடைய அக்கா பேரன் ஜோசாண்டன். குடல் வந்து டிஸார்டராக இருந்தது. அறுவை சிகிச்சை, முதல் அறுவை சிகிச்சை செய்தோம். அதில் வந்து எந்த விதமான பலனும் இல்லை. டாக்டர் சொல்லிட்டாரு, இப்படி ஒரு இதையே நாங்கள் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு தடவை இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் என்ன நிலமையில் இருக்கும் அப்படின்னாங்க. மீண்டும் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்தா இவருடைய பெருக்குடலுக்குள்ளே சிறுகுடல் போயிருச்சு. அப்போ ரொம்ப எல்லாருமே வருத்தத்தில் இருக்கும்போது நான் ஏற்கனவே இந்த ஆலயத்துக்கு 2 முறை வந்திருக்கிறேன்.
நிறைய இந்த வழியாக நிறைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நான் உணர்ந்திருக்கிறேன். அந்த இதில் உங்கள்கிட்ட நம்பிக்கையோடு நீ ஜெபி அப்படின்னு சொல்லிட்டு இந்த எண்ணெயை தடவி அவனுக்கு ஆப்ரேஷனுக்கு இது பண்ணோம். நல்ல முறையில் சக்ஸஸாக முடிஞ்சிருக்கு. இப்பொழுது அவர் நல்லா ஆக்டிவாக இருக்கான். அதனால் சந்தியாப்பர் வழியாக ஆண்டவருக்கு நன்றி சொல்ல இந்த நாளில் நாங்கள் வந்திருக்கோம்.
நன்றி.
நாயக்கனூர். என் மருமகனுக்கு டெங்கு காய்ச்சல் வந்துருச்சு. அணுக்கள் ரொம்ப குறைஞ்சி வச்சுன்னாங்க. நாங்கள் அருள் மருந்து எண்ணெயெல்லாம் கொடுத்தோம், சீக்கிரம் சரியாயிடுச்சு. கோடான கோடி நன்றிப்பா.
என் பேர் கிருபா. நான் அம்மாப்பட்டியிலேருந்து வரேன். எனக்கு வயிறு வலி ரொம்ப நாளாகவே இருந்துச்சு. சந்தியாப்பர்ட்ட வந்து வேண்டிக்கிட்டேன். சந்தியாப்பரோட எண்ணெய் எடுத்து வயிற்றுல தேய்ச்சிக்கிட்டு சந்தியாப்பரோட தீர்த்தத்தை குடிச்சிட்டு போனேன். இப்போ எனக்கு வயிறு வலி ரொம்ப சரியாயிடுச்சு. அதனால சந்தியாப்பருக்கு கோடி கோடி நன்றிகள்.
ஐயமட்டிலேருந்து வர்றேன். என் பேர் ஜோஸ்பின் மேரி. எனக்கு உடம்பு சரியில்லாமல் நான் 3 மாதமாக ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சந்தியாப்பரே என்னை கூப்பிட்டாரு, வாமா சந்தியாப்பர் கோயிலுக்கு வாமா, சந்தியாப்பர் கோயிலுக்கு வாமான்னு கூப்பிட்டாரு. அதுக்கப்புறம் நான் வந்தேன். 2 வாரம் வந்தேன். 2 வாரமும் ரொம்ப முடியலை. அப்படி இருந்து வந்தேன். நான் 3வது வாரம் வந்து சாமி கும்பிட்டு பூசை முடிஞ்சு அங்கே படுத்திருந்தேன். இங்கே வந்து செவம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. என்னால் எந்திரிச்சு வர முடியலை. திரும்ப நான் எப்படி வந்தேன்னே தெரியலை. கண்ணு திறக்கிறப்ப நான் அங்கே வந்து நின்று பார்த்தேன். அதுக்கப்புறம் எனக்கு உடம்பு சரியாயிருச்சு, நல்லா இருக்குது. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் பிரிஸ்கா ஆரோக்கியமேரி. நான் கரிசல்பட்டியிலேருந்து வரேன். எங்கள் வீட்டுக்காருக்கு கண் செக்கப்புக்கு போனப்போ டாக்டரு வந்து ஆப்ரேஷன் பண்ணாலும் கண் தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுலேயே எங்கள் வீட்டுக்காரர் பயந்து போய் சுகர் 500க்கு மேலே ஏறிடுச்சு. அந்த சுகரை குறைச்சி சந்தியாப்பரே எங்கள் வீட்டுக்காருக்கு கண் பார்வை நீங்கள் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அன்றைக்கி காட்சி கொடுத்தன்னைக்கு நைட்டு இங்கே தான் இருந்தேன். அப்போ அங்கே கேட்டப்போ அதை அந்த எண்ணெயை எடுத்துகிட்டு போய் நான் தடவுனதுனால எங்கள் வீட்டுக்காருக்கு இப்போ கண் ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் இப்போ நல்லாவே பார்வை தெரியுது. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி. மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ்.
முளிப்பாடியிலேருந்து வரேன். என் பேர் சசிகலா. 5 நாளாக எங்கள் மாமனாருக்கு கால் ரொம்ப வீக்கமாகவே இருந்துச்சு. போன வாரம் வியாழக்கிழமை இதே சந்நிதிக்கு தான் நானும் வந்தேன். லைனில் நின்று சாமியை பார்த்துட்டு சாமி காலில் வச்சு எண்ணெய் வாங்கிட்டு போய் எங்கள் மாமனார் காலில் பூசி விட்டேன். 5 நாள் பத்தாத 2 காலுமே வெள்ளிக்கிழமை காலையில் நான் 4 மணிக்கு போய் தடவி விட்டேன். அன்னைக்கு 12 மணிக்கே எங்கள் மாமனார் கால் நார்மலாக எப்பயும் போல் வீக்கம் வற்றி இப்போ நல்லா இருக்கார். சந்தியாபருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் தேவப்பிரியா. நான் புதுப்பட்டியிலேருந்து வரேன். எங்கள் அக்காவுக்கு குழந்த வர வேண்டி தொட்டில் கட்டினேன். அவங்களுக்கு இப்போ பெண் குழந்த பிறந்து 3 மாதம் ஆகுது. என் பையனுக்கு 8 வயசானப்போ ஃபிக்ஸ் வந்துருச்சு. ஃபிக்ஸுன்னு காய்ச்சல்னு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தோம்.
அது டெங்குன்னு சொல்லிட்டாங்க. இருக்க இருக்க அணுக்கள் ரொம்ப குறையுது, ரொம்ப பயமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சந்தியாப்பரை வேண்டிக்கிட்டேன். என் பையன் ஒரு 8 நாள்லேயே சரியாயிட்டான். எனக்கு வந்து அடிக்கடி தலைவலி வரும், அது எப்பொழுதுமே வந்துட்டு தான் இருக்கும். இருந்தாலும் இப்போ வர்றது என்னால் ஒரு 5 நிமிஷம் நிற்க முடியாது, எனக்கு கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிரும். இப்போ எனக்கு அது சரியாயிடுச்சு. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றிகள்.
எனக்கு இந்த பெருவிரலில் ஒரு கட்டி இருந்தது. அது என் தம்பிக்கிட்ட என்னை ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போடா அப்படின்னு, பார்க்கலாம் அக்கா அப்படின்னேன். சரி இவன் கூப்பிட்டு போகிறானா என்னமோ நினச்சிக்கிட்டு வந்து நான் சந்தியாப்பரோட எண்ணெய் அந்த கட்டியில் நல்லா நீவி விட்டுட்டு படுத்தேன். காலைல எழுந்திரிச்சு பார்க்குறேன், இந்த கட்டி காணாமல் போயிடுச்சு. பரவாயில்ல, இந்த அளவுக்கு நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்துற சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
ஜின் ரைசா. நான் மன்னார்குடியிலேருந்து வரேன். எங்கள் சித்தப்பாவுக்கு ஒரு கட்டி இருந்துச்சு. சந்தியாப்பர் எண்ணெய் தடவி அந்த கட்டி தீர்ந்து போயிடுச்சு. புனித சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
நான் முனியலப்பட்டியிலேருந்து வரேன். என் மருமக கன்சீவாக இருந்துச்சு. அது 4 மாதத்துலையே ப்ளட்டு நிறையா போச்சு. நான் சந்தியாப்பர்கிட்ட வேண்டினேன். சந்தியாப்பரே நான் சாட்சியாக இருக்கேன், என் மருமகளுக்கு என்னமும் ஆகக்கூடாது அப்படின்னு வேண்டியிருந்தேன். அது வந்து ஸ்கேன் எடுத்து பார்க்குறப்ப ஒன்றும் இல்லைன்ட்டாங்க. சந்தியாப்பருக்கு கோடான கோடி வணக்கம்.
புனித சந்தியாகப்பருக்கு நன்றி. நான் கொடைக்கானல்லேருந்து வந்திருக்கேன். என் பேர் சவரி அம்மா. என் பேரனுக்கு கழுத்து வலியாக இருந்தது. நான் போன மாதம் வந்து அந்த எண்ணெயை எடுத்துகிட்டு போய் என் பேரனுக்கு நைட்டு படுத்திருந்தான். அவன்கிட்ட போய் நல்லா அந்த கழுத்தில் சிலுவையை, தலையில் சிலுவையை போட்டு விட்டு கழுத்துலையும் போட்டு விட்டேன். கழுத்தை வலின்னா இப்படி இப்படி ஆட்டிகிட்டே இருப்பான். அது எனக்கு ரொம்ப மன வேதனையாக இருந்தது. இங்கே வந்து ஒரு அற்புதமான ஒரு சாட்சியாக நான் நிற்பேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வேண்டிட்டு போனேன். இன்றைக்கி நல்லா இருக்கான். கழுத்தெல்லாம் எதுக்குமே ஆட்டலை, நல்லா இருக்கான். கோடான கோடி நன்றி தகப்பனே, நன்றி.
லூர்துராஜ். நான் புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் தாலுகா சத்தியநாதபுரம் என்ற ஊர்லேருந்து வரேன். நான் தொடர்ந்து இங்கே வந்துக்கிட்டு இருக்கேன். போன வாரம் வியாழக்கிழமை இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் எனது மகனுக்கு கடுமையான வாந்தி வயிற்றால போக்கு போயிட்டு இருந்தது. 3 நாள் வரைக்கும் நான் எந்தெந்த ஆஸ்பத்திரிலேயோ பார்த்து அவனுக்கு குணமாக்க முடியலை. அப்போது நான் சந்தியாப்பர்கிட்ட போய் அழுது புலம்புனேன். ஆனால் எனக்கு ஒன்றும் புரியலை. எனது மகன் எழுந்திருக்கவே முடியாமல் இருந்தவன் தானாக சென்று அந்த அருமருந்தை எடுத்து அவனே தேய்த்து கொண்டான். அந்த அச்சிட்ட எண்ணெயை அவனே பூசிக்கொண்டான். அந்த அருமருந்தை அவனே குடித்தான். இப்பொழுது அவன் நலமாக இருக்கிறான். சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.